இன்றைக்கு ஜிப்மர் மருத்துவமனையில் இன்றைக்கு வெளிப்படைத்தன்மை கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு ஜிப்மர் அறிக்கையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
பரவாயில்லை.
பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளிவந்திருக்குது. எவ்வளோ பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள், எவ்வளோ பேர் இறந்திருக்கின்றார்கள், எவ்வளோ பேர் இப்பொழுது சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், அவருடைய நிலைமை என்ன என்பதை வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சேலம் மருத்துவமனையில் சிகிச்சை பெறாங்க, விழுப்புரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெறாங்க, கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெறாங்க. ஏன் அந்த வெளிப்படைத்தன்மையில் அறிவிக்கலை? எவ்வளோ பேர் இன்றைக்கு சேர்க்கப்படுகின்றது, அவருடைய நிலைமை என்ன நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது அரசுடைய கடமை அல்லவா? செய்யலையே,
சார், சட்டமன்ற வளாகத்திற்கு வெளியே சட்டமன்ற உறுப்பினர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் செல்வதற்கான அதிகாரம் இருக்கா?
சார் இப்போ சார்
நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர்.
எந்த அதிகாரம் கிடையாது. சட்டமன்றத்தில் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய நிலை பற்றி நாங்கள் பேரவையில் எங்களுடைய கருத்தை சொல்ல முயற்சித்தோம். அப்பொழுது பேரவைத் தலைவர் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டார். நாங்கள் தொடர்ந்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம். மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் எம்எல்ஏ எதிர்கட்சி, அது எங்களுடைய கடமை. ஆக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்பதற்காகத்தான் இதை நாங்கள் பேச முயற்சித்தோம். முயற்சி பலனளிக்கல. வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு நடந்து கொள்ளவில்லை, எங்களை வெளியேற்றினார். வெளியேற்றுகின்ற பொழுது நம்முடைய சட்டப்பேரவையினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகள் கைது செய்ய முற்படுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? என்ன சர்வாதிகாரி ஆட்சியா? இந்த ஆட்சி தொடர்ந்து இருந்துருமா? எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆட்சி மாறினால் காட்சி மாறும் என்பதை அதிகாரிகள் நினைத்து பார்க்க வேண்டும்.
சார் சார் இப்போ பட்டாசு ஆலை விபத்தில் இறந்தவங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்காங்க.
சட்டப்படி நடக்க வேண்டும்.
ஆனால் முக்கியமான அமைச்சர்லாம் போக மாட்டான்றாங்க. இப்போ உடனே பத்து லட்சம் போய் உடனே கொடுக்குறாங்க. ஆனால் நீங்களும் வந்து நேற்று ஒரு வார்த்தை சொல்லும் போது மனசு சங்கடமா இருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க சொல்லும் போது, ஏன்னா ஒவ்வொரு மக்களுமே இப்போ எதிர்கட்சி தலைவர் நிறைய பேர் மற்ற மற்ற தலை மற்ற கட்சின்னு சொல்றாங்க. இது வந்து சாராயம் குடிச்சா பத்து லட்சமா, இறந்தா பத்து லட்சமா இல்லை அதிகமாக நோட்டு. இதை பத்தி நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நான் கிராமத்திலிருந்து வந்தவன், ஏழை மக்களோடு வாழ்ந்தவன். ஏழை மக்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? குழந்தை, பிஞ்சு குழந்தை நான் பார்த்தேன். இப்படி இந்த அரசாங்க ஆபத்தில் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. பிச்சை எடுக்க வேண்டியது அந்த குழந்தை. அப்படிப்பட்ட நிலையில தான் ஏதாவது ஒரு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இந்த அரசாங்கம் சரியான முறையில் நடந்திருந்தால், இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்திருந்திருந்தால் இந்த மரணம் ஏற்பட்டிருக்காது. இது அரசுடைய குறைபாடு, குடித்தனுடைய குறைபாடு இல்லை. அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால், கள்ளச்சாராய விற்பனை தடை செய்திருந்தால், ஒழிக்கப்பட்டிருந்தால் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். அந்த குழந்தைகள் அனாதையாக்க மாட்டாங்க. அப்படி ஏழை அத்தனை பேரும் ஏழை, தாழ்த்தப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் அந்த குரல் கொடுத்தன ஒழிய இன்றைக்கு இறப்பவருக்காக, இன்றைக்கு சாராய் குடிச்சு இறப்பதற்காக அல்ல.
ஆமா இல்ல, நீங்க.
சொன்ன மாதிரி இந்த கல்வி செலவை ஏற்றிருக்கீங்க, அது அதுக்கு நன்றி.
அதாவது ஒரு குழந்தைக்கு தந்தையும் இறந்துட்டாரு, தாயும் இறந்துட்டாரு.
ஏன்னா நீங்க நீங்க வந்து உடனே வந்து இந்த கல்வி செலவை ஏற்றிருக்கீங்க, அதுக்கு வந்து பாராட்டு.
ஆமாம், அது மட்டும் இல்லை, பத்தாண்டு காலம் அவங்களுக்கு வருமானம் வேணும்.
ஏன்னா உடனே
படிக்க வரைக்கும் அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகளுக்கு வயிறாக சாப்பிட வேணும், மற்ற செலவுக்கு வேணும்னு மனிதாபிமான முறையில், அரசியல் ரீதியாக இல்லை, மனிதாபிமான முறையில் அதிமுக கட்சி மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு அறிவிப்பு கொடுத்தேன்.
சார், இப்ப கவர்மெண்ட் வந்து சிபிசிஐடி என்கொயரி போட்டிருக்காங்க, ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது திருப்பி ஏன் நீங்க வந்து சிபிஐ வந்து நீங்க வலியுறுத்துறீங்க?
அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், தூத்துக்குடி சம்பவம், காவல்துறை இருவரை கைது செஞ்சு அழைச்சிட்டு போய் அதனால் அவள் இறந்தாள் என்று இதே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தொடர்ந்து குரல் கொடுத்தாங்க. ஊடகத்தில் தினந்தோறும் போட்டுட்டு இருந்தீங்க, எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போட்டுட்டே இருந்தீங்களா இல்லையா? அப்படி இரண்டு பேர் இறந்ததற்கு சிபிசிஐ சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் இதுவரை ஐம்பது பேர் இறந்துட்டாங்க. இன்னும் பல பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. இதை சிபிஐ விசாரிப்பதில் என்ன தவறு? இந்த ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் நாங்கள் குரல் கொடுக்கும் போதே எங்களை கைது செய்ய பார்க்குறாங்க. இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கும் போது எங்களுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரை கைது செய்வதற்கு தூக்கிட்டு போய் அங்கே அமர வைக்கிறாங்க. எல்லா டிவிலையும் பார்க்குறீங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் படம் பிடிச்சிருக்கிறீங்க. இப்படி இருக்கின்ற போது நியாயமாக விசாரணை நடக்குமா? இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்க நியமிக்கப்படுகின்ற ஆணையம் சரியா செயல்படுமா? நீதி கிடைக்குமா மக்களுக்கு? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்குமா? இந்த உண்மை வெளியேற வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்குது. இந்த அரசு சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். பல முறை கூட்டம் போட்டு போதைப் பொருளை தடுக்கிறேன், கள்ளச்சாராய் தடுக்கிறேன்னு சொன்னீங்களே, மூணு ஆண்டு காலமாக அதே பகுதியில் விற்பனை செய்வதாக உங்கள் செய்தி உங்கள் தொலைக்காட்சியிலே காட்டுறீங்க. இப்படியெல்லாம் ஒரு செய்தி வந்திருக்குது. இதையெல்லாம் சுட்டி காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதெல்லாம் சட்டமன்றத்தில் எழுப்பணும்.
சார், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லாம
அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்பு ஒரு வருடத்துக்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் இதே கள்ளச்சாராயம் அறிந்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அப்போ அப்போ நான் இதை குரல் கொடுத்தேன். இந்த இரண்டு மாவட்டத்தில் உட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்து இறந்தவர்களுக்கு இனி கள்ளச்சாராயம் தமிழகத்தில் விற்கக்கூடாது, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தேன். உடனே முதலமைச்சர் அதுக்கு பதில் சொன்னார், சிபிசிஐடி நியமிக்கிறோம், உண்மை வெளியினார். இதுவரைக்கும் என்ன விசாரணை மேற்கொண்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, ஒன்றுமே வெளியில்லை, வெளிப்படைத்தன்மையே இல்லை. இப்பொழுதும் அப்படித்தான் நடக்கும். அதனால தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அறிந்து மரணமடைந்தவர்கள் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக சிபிஐ விசாரணை நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்க, தொடர்ந்து.
எந்த மாதிரியான போராட்டங்கள்
அதுபோல திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. டாஸ்மாகால் இளம் விதவைகள் அதிகமாக இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டாங்க. அந்த அம்மா இது வரைக்கும் பார்த்துருக்கு பால பாவம். இப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்க இவருடைய ஆட்சியில். தண்ணி கொடுப்பா.
சார்? இப்ப ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து வேற எந்த மாதிரியான சார் போராட்டங்கள்?
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பது பேர் இறந்திருக்கிறாங்க. பல பேர் சிகிச்சை பெற்று வர்றாங்க, கவலைக்கிடமாக இருக்காங்க. இந்த செய்தி சொல்வதற்கு கூட முதலமைச்சர் இன்னைக்கு அவையில் வரல. அப்படி என்ன இந்த முதலமைச்சர் நிர்வாகம் செய்கிறாரு? நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு மக்களுடைய உயிர் துச்சமாக மதிக்கிறார் இன்றைய முதலமைச்சர். உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால், அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றால், தீங்கு இழைக்கின்றவர்களை, குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவையிலே வந்து நான் எழுந்து பேசுகின்ற பொழுது பதில் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த அந்த செயல்பாடில் இந்த முதலமைச்சர் செய்யலை, இன்றைக்கு அவைக்கே வரல. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர் சொல்றாரு, நடந்தது தவறுன்னு சொல்றார், நியாயப்படுத்தலை, நடந்ததை நியாயப்படுத்தலன்னு சொல்றார், குற்றத்தை ஒப்புத்துக்கிறாங்க. ஆனா இதே போல ஏற்கனவே சம்பவம் நடைபெற்று விட்டது. நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா வேண்டாமா? இது அரசுடைய செயல்பாட்டுடைய காரணமாகத்தானே இவ்வளவு உயிர் பறிபோய் இருக்குது.
சார், இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து முறையிட அதிமுக தயாரா இருக்கா?
அது மட்டும் இல்ல, மதுரையில் இருக்கிற ஹைகோர்ட் கிளை நீதியரசர் அவர்கள் இது குறித்து வருத்தப்பட்ட பேசியிருக்கிறார்.
சார், ஆளுநரை சந்தித்து முறையிட அதிமுக தயாரா இருக்கா இந்த விவகாரம் தொடர்பா?
அதெல்லாம் எங்களுடைய மூத்த தலைமைகள் நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒன்றாக படிப்படியாக முடிவு எடுக்கப்படும்.
சார், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்ல.
வருகிற இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணமடைந்தவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதும், இந்த அரசு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க உரிய முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பாவி ஏழை மக்கள் ஐம்பதுக்கு மேற்பட்டவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற விதமாக இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றோம். காலை பத்து மணிக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.